சார் வணக்கம். இப்போ நீங்க thoothukudi பகுதியைச் சேர்ந்தவர் அப்படின்றதுனால இப்போ அங்க thoothukudi யில மழை நிலவரம் எப்படி இருக்குங்க சார்?
சார் என்னன்னா, இப்ப நான் வந்து thoothukudi யில டீச்சர்ஸ் காலனி பக்கத்துல கோக்கூர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு.
ஓகேங்க சார்.
இப்ப இந்த ஏரியால பாத்தீங்கன்னா நம்ம Kathirvel Nagar, teachers colony, PNT colony இந்த மாதிரி பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா கழுத்தளவு தண்ணி இருக்கு.
ஓகேங்க சார்.
இப்ப எங்களுக்கு வந்து என்னன்னா சாக்கடை வசதியும் இந்த கழிவுநீர் ஓடையும் எங்களுக்கு வந்து முறையா அந்த பக்கம் சரிவர இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா தண்ணி ஃபுல்லா இப்ப நாங்க குடியிருக்கிற வீட்டுக்குள்ள எல்லாம் புகுந்துருச்சு.
ம்.
எங்க வீட்டுல இருக்கிற மற்ற ஆடம்பர பொருட்கள் எல்லாம் போகட்டும், ஒரு அரிசி பருப்பு கூட இப்ப வழி இல்லாம எல்லாம் தண்ணியில மூழ்கிடுச்சு சார்.
ஓகே
கழுத்தளவு தண்ணி நிக்குது வெளியில. இப்ப PNT colony 16, 15 எல்லாம் பாத்தீங்கன்னா கழுத்தளவு தண்ணி இருக்கு. அதுக்கான ஆதாரம் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் சார் நானு. அது போக thoothukudi மாவட்ட நிர்வாகம் தரப்புலையும் அரசாங்க தரப்புலையும் பேரிடர் மீட்பு மேலாண்மை குழுவினர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்தாங்க, 1073.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இந்த நம்பருக்கு வந்து நானு, என்னோட அக்கா, என்னோட தம்பி, என்னோட தம்பி மனைவி, நாங்க இத்தனை பேரும் நாங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30-40 தடவை கால் பண்ணிட்டோம். ரிங் போது யாருமே எடுக்க மாட்டுறாங்க சார்.
ஓ! இப்போ அதுக்கான உதவி எண் குடுத்தும், அது உதவி எண் வந்து சரியா இப்போ பயன்படல.
கண்டிப்பா சார், உதவி எண் அறிவிச்சிருக்காங்க. அப்ப நம்பி நாங்க வந்து இப்ப எங்களுக்கு நாங்க வந்து ஒரு ஆபத்துல, உயிர் போற ஆபத்துல நாங்க மாட்டிக்கிட்டோம். ஆனா அந்த பேரிடர் மேலாண்மை குழுவினர் பாத்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இத்தனைக்கும் thoothukudi மாவட்ட ஆட்சியருடைய 9444186000 இந்த நம்பருக்கும் நான் கால் பண்ணி பார்த்துட்டு அந்த நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. thoothukudi மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நம்பர் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளது. எனக்கு தெரிஞ்ச சில காவல்துறை நண்பர்களுக்கு கால் பண்ணா அவங்களுடைய நம்பரும் அவுட் ஆஃப் சர்வீஸ்ல இருக்கு. அப்ப நாங்க எப்படி சார் ஒரு உதவி கேட்க முடியும்?
ஓகேங்க சார். இப்போ இதுல வந்து இப்ப அத்தியாவசிய தேவையா இருக்கிற இந்த பால் இது எதுவுமே உங்களுக்கு இன்னும் கிடைக்கப் பெறலையா? இப்ப அங்க வந்து இப்ப யாராவது வந்து அந்த ஏரியாவுக்கு வந்தாங்களா பாக்கறதுக்கு?
யாருமே இது வரைக்கும் வரல சார். ஆனா சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் வந்து சொல்லிருக்கிறாங்க, வேற யாருக்கும் வந்து சொன்னதை என்னோட சகோதரர் சொன்னாரு, திரு சுரேஷ் அவர்கள் சொன்னாரு.
ம். ம்.
அவருடைய எண்ணை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அவர்கிட்ட நேரடியா சில விவரங்கள் நீங்க பெற முடியும் சார்.
ஓகேங்க சார். ஓகே.
எனக்கு என்னன்னா, இப்போ என்னோட அக்கா நானும் எல்லாரும் சேர்ந்து ஒரு இலவசமா ஒரு முதியோர் இல்லம் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
அங்க அந்த முதியோர் இல்லத்திலயும் தண்ணி நிறைஞ்சிருச்சு. அந்த தாத்தா பாட்டிங்களுக்கு ஒரு மாத்திரை முதல் கொண்டு சாப்பாடு முதல் கொண்டு எல்லாமே எங்களுக்கு தண்ணியில மூழ்கிடுச்சு. இப்ப எங்க சுயநலத்தோட மட்டும் பேசல, என்னோட ஏரியாவில வசிக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் என்னோட சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் தண்ணியில தான் சார் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
பர்ட்டிகுலர்லி இப்ப நீங்க சொன்ன அந்த முதியோர் இல்லம் வந்து எக்ஸாக்ட்டா எந்த ஏரியால இருக்குங்க சார்?
thoothukudi யில கோக்கூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. கதிர்வேல் நகர் பக்கத்துல கோக்கூர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால வந்து கிட்டத்தட்ட 18 வருஷமா என்னோட சகோதரி திருமதி மாலினி அப்படிங்கிற சகோதரி வந்து அங்க நடத்திட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க இலவச சேவை.
ம்.
அரசாங்கத்துல பல விருதுகள் வாங்கின ஒரு முதியோர் இல்லம் அது.
ஓகேங்க சார்.
இப்ப அவங்களும் கஷ்டப்படுறாங்க, எங்க ஏரியால இருக்கிற அத்தனை பெரியவங்களும் குழந்தைங்களும் கஷ்டப்படுறாங்க. பெரியவங்க நாங்க எப்படியும் சமாளிச்சு எப்படியோ வந்துருவோம். கை குழந்தைங்களை, சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு எப்படி சார் நாங்க இங்கிருந்து வெளியில வர முடியும்?
ம், இல்ல இப்போ இது போல இந்த அளவுக்கு மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே எச்சரிக்கை விடப்பட்டதா?
எச்சரிக்கைங்கிறது அவங்க சொன்னாங்க, அது ஓரளவுக்கு மழை வரும், நீங்களும் கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்கன்னு மட்டும் சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு மழை வருங்கிறது இயற்கை வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குங்கிறது நாங்க யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து யாரும் இவ்வளவு அளவு வருங்கிறது குறிச்சு சொல்ல முடியாது சார். ஆனாலும் இப்ப இந்த அளவுக்கு மழை வந்திருக்கு, மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. களத்துல வந்து ஒரு உதவிக்காகவோ ஒரு போட்டு சேவையோ மத்தவங்களை வந்து மீட்டு வெளியில எங்காவது ஒரு முகாமுக்கு தங்க வைக்கிறதுக்கோ யாரும் இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவும் ஆக்ஷன் எடுக்கல சார்.
ஓகே.
இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நான் ஃபர்ஸ்டே சொன்ன இந்த நம்பர் பாத்தீங்கன்னா சியூஜி நம்பர், அரசாங்கத்தினுடைய சியூஜி நம்பர். இந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்போ ஒரு அவசரத்துக்கு வந்து ஒரு படிச்ச நபர்கள் யாராவது உதவி கேட்டு ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கால் பண்ண அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் வரும்போது எப்படி சார் தொடர்பு கொள்ள முடியும்?
ஓகேங்க சார், புரியுது உங்களுடைய நிலைமை புரியுது.
இது நான் வந்து யதார்த்தமா நான் கேட்கிறேன். இப்ப இந்த ஒரு பகுதி மக்களே இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறப்போ ஒரு நம்பர் வந்து அவைலபிளா இல்ல அப்படின்னா அந்த இடத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சார். என்னோட ஆதங்கத்தை நான் தெரிவிக்கிறேன் நானு.
இப்போ முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாருங்க சார், தென் மாவட்டங்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பாதுகாப்பு பணிகள் எல்லாத்தையும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்காக எல்லாத்தையும் முடுக்கிவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த தகவல்கள்லாம் இப்ப கிடைக்கப்படுது. இப்போ உங்களுக்கு என்னென்ன முதற்கட்டமா என்னென்ன தேவை, அந்த அரசினுடைய நடவடிக்கைகள் குறித்து நீங்க நினைக்கிறது அண்ட் உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லிக்கலாம் சார்.
சார், அரசாங்கத்தை நான் குறை கூறல. அரசாங்கம் நல்ல அரசாங்கம், மக்கள் சேவைக்காக பல பணிகள் எல்லாமே சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அரசு துறை அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு தான் இந்த இடத்துக்கு நான் சுட்டி காட்ட விரும்புறேன். அரசாங்கம் வந்து திட்டங்கள் தீட்டி கொடுக்குறாங்க. அப்ப அரசு துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து அவங்கள வந்து பிடிக்க முடியல சார். எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு.
Okay sir, okay.
அப்ப அரசு துறை அதிகாரிகள் வந்து நடவடிக்கை வந்து சரியில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இடத்துக்கு நான் குற்றமே சாட்டுறேன் சார். என்னுடைய கோரிக்கையும் நான் இந்த இடத்துக்கு நான் வைக்கிறேன். மக்கள் வந்து மக்கள் பணிக்காக தான் அரசு துறை அதிகாரிகள் வர்றாங்க. அப்போ மக்கள் வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆபத்து, எங்களை வந்து மீட்டு எடுத்துக்கோங்க, எங்களை காப்பாத்துக்க நாங்க உதவிக்கரம் நீட்டும் போது அந்த இடத்துக்கு அரசு துறை அதிகாரிகள் நாங்க வந்து அவங்கள பிடிக்க முடியல, ரீச் பண்ண முடியல சார் அவங்களுக்கு.
இந்த சூழல்ல உங்களுக்கு இன்னும் என்னென்ன தேவைப்படுகிறது, எத்தனை உடனடியாக நீங்க இருக்கிற பகுதிகளில் உதவிகள் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க இப்போ?
சார் கண்டிப்பா இந்த மழைக்கே, இப்ப பேஞ்சிருக்கிற இந்த மழைக்கே எங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியல. இந்த பகுதி மக்கள் வந்து நிறைய பேர் இப்ப thoothukudi யில பல பகுதிகள் இருக்கு. ஆனா நான் என்னோட பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு சமூக சேவகனா நான் இதை வந்து பதிவு பண்ண விரும்புறேன். தயவு செஞ்சு அரசாங்கத்திலேயோ சரி, அரசாங்கம் தீட்டிருக்கிற நல்ல திட்டங்களையோ இந்த மாதிரி ஆபத்து காலத்துல பேரிடர் காலங்கள்ல வரக்கூடிய சிக்கல்கள்லயோ அந்த கஷ்டத்திலயோ பொதுமக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. நான் அதையும் நான் மறுக்கல. அதே சமயத்துல அவங்க போன் பண்றாங்கன்னா ஒரு புது நம்பர்ல இருந்து ஒரு போன் வந்தாலும் அவங்க வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கறத ஒரு கோரிக்கையாவும் வச்சுக்கிறேன். மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காகவும் அதிகாரிகள் ஏதாவது ஒரு ரூபத்துல அவங்க வந்து இங்க பார்க்கலாமே அப்படிங்கறதான் சார் என்னோட ஒரு கோரிக்கையாவே நான் அதை வைக்கிறேன் நானு.